Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டீம் ஃபிலிம் பிரசன்ட் வெப்சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த பாப்பி குட்டான்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். மொத்தமாகவே 2 எபிசோடு தாங்க இருக்கு. அது ரெண்டுத்தையும் ஒரே வீடியோவை பார்த்துடலாம். நீங்க இந்த வெப்சீரிஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ கீழே நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் தரேன். ஸோ அதில் போயிட்டு டெலிகிராம் சேனலோட லிங்க் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி வீடியோ பார்க்குறவங்க பார்த்துங்க. சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல்ல வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சைட்ஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு கார் வரதை காட்டுறாங்க. அதுக்குள்ள பார்த்தோன்னா 3 பேர் உட்காந்துருப்பாங்க இல்லையா, இதோ நடுவில் உட்காந்துருக்கானே அவன் தாங்க இந்த வெப்சீரிஸோட ஹீரோவே. இவனோட பேர் கார்த்திங்க. பக்கத்துல உட்காந்துருக்குது ரம்யா, இந்தாண்ட உட்காந்துருக்குது ராஜு. இப்ப ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நம்ம எப்படியோ ஒரு வழியா இங்க வந்துட்டோம் அப்படி சொல்லும்போது பக்கத்துல இருந்த ராஜு என்ன கேட்பானா, நம்ம எதுக்காகடா இங்க வந்தோம் அப்படின்னு இவன் கேட்கும் போது, அதுவா போக போக சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது, நல்ல வேளை நீ என்ன இங்க கூப்பிட்டு வந்துட்ட, அப்படி இல்லைன்னா எங்க அப்பா எனக்கு கட்டாயம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு, உனக்கு தான் தெரியும் இல்லையா, எனக்கு பொண்ணுங்களே பிடிக்காது, எனக்கு பசங்க மேலதான் ஒரு ஈர்ப்பு இருக்கு, இல்லைன்னா இவளை என் தலையில கட்டி வச்சிருப்பாங்க அப்படி சொல்லும் போது அவளும் வேலை நீ என்ன இங்க கூட்டு வந்த, இல்லைன்னா இவனை பிடிச்சி எனக்கு கட்டி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க 2 பேரும் சண்டை போடும்போது அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவானா, அட பேசுனது போதும் இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப 3 பேரும் போவாங்க. இப்படி போகும்போது இப்ப இவனை கேட்பானா, ஆமா என்னடா இவ்வளவு அழகான இவ்வளவு பெரிய வீடு எப்படா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதுவா இது எங்க மாமாவோட சொந்த வீடுடா அப்படி சொல்லும்போது, அவருக்கு எப்படா இவ்வளவு பெரிய வீடு கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்க மாமா மசாஜுக்கான ஆயில் ரெடி பண்றாரு, அதனால தான் அவருக்கு நிறைய காசு வரதால இது வாங்கியிருக்காரு அப்படி சொல்லும்போது, இது மசாஜ் ஆயில் இவ்வளவு காசு வருதா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லுவானா. அதுக்கு ஹீரோ டபுள் மீனிங்ல ஒரு மேட்டர் சொன்ன உடனே இப்ப பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இது கூட புரியாம இருக்கிறதா தான்டா உன்னை நான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அவனோட காதுல சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் ஓ அது மாதிரி ஆயிலா, சரி ஓகே அப்ப பணம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க 3 பேரும் இப்ப அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. உள்ள வந்த உடனே ஹீரோட ஃப்ரெண்ட் என்ன சொல்றாருன்னா, என்னடா வீடு இவ்வளவு அழகா இருக்கு, ஆமா இங்கே நம்ம ஒர்க் பண்ண போறோமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா இங்கதான் ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு கேட்பானா, ஆமா எங்க வீட்டு வேலைக்காரங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, வீட்டுல ஒரே ஒரு வேலைக்காரி இருந்தா அது ரொம்ப வயசானவளையா, ஸோ அதனால வேலை விட்டு நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ச்சே ஒரு ஆம்பளைய வேலைக்கு வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்லுவானா. உடனே ஹீரோ டென்ஷன் ஆயிட்டு நீ இப்படியே பேசிட்டு போனை வைப்ரேட்ல வச்சு பின்னாடி சொருவி விட்டுருவான் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, அட இது ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கு, நான் இது வேணா முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, சீ வாய மூடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனை திட்ட ஆரம்பிப்பான். சரி ஓகே 2 பெட்ரூம் இருக்கு, இந்த ஒரு பெட்ரூம்ல வந்து 2 பெட் இருக்கு, ஸோ இது நீங்க 2 பேர் எடுத்துங்க, இது சிங்கிள் பெட் இருக்கிறதால நான் எடுத்துக்கிறேன், யாராச்சும் வந்தாங்கன்னா என் கூட தங்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ மூஞ்சி காட்டுவானா, உடனே அவனும் உள்ள போயிடுவாங்க. இப்ப ஹீரோ ஹீரோனி உள்ள போன உடனே ரொமான்டிக்கா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவ ஒரு மாதிரியா பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு செம மூடானதால இப்ப அங்க நிக்க வச்சு அவளை செம்மையாவே கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணவும் சும்மா இல்லாம அந்த பொண்ணு வேற நல்லா கருப்பா செம்மையா இருக்குமா, கிட்டத்தட்ட வச்சு வேற லெவல்ல பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி 2 பேரும் நல்லா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படின்னு நைட் ஆயிடுங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்கும். அது என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, ஒரு மந்திரவாதி என்ன பண்ணோம்னா நடு நைட்ல ஒரு இடத்துல உட்காந்துட்டு கையில ஜிலேபி வச்சுட்டு சுட சுட ஜிலேபி சாப்பிட்டுட்டு பேய பின்னாடியே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மந்திரம்னு சொல்லிட்டு வேகமா கத்திட்டே இருப்பானா. இந்த சத்தத்தை கேட்டு நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அங்க வந்து எட்டி பார்ப்பாங்க. இப்ப ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் இதை கேட்டு என்ன சொல்லுவானா, பரவாயில்லையே சுட சுட ஜிலேபி சாப்பிட்டுட்டு பேயே பின்னாடி பண்ணுவானா, இது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஹீரோ என்ன சொல்லுவானா, டேய் அவன் பேயே பின்னாடி பண்ணுவான்னு சொல்றான், நீ என்னன்னா அவன் சொல்றதை நினைச்சு ரசிச்சுட்டு இருக்க, சீ வா வாயை மூடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க 3 பேரும் அங்க போவாங்க. போன உடனே ஹீரோ என்ன பண்ணானா அவனை இழுத்து பிடிச்சிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவா. ஏன்டா எங்களோட இடத்துல வந்துட்டு இங்க வந்து சூனியம் வைக்கிறியா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு இவனை 3 பேரை அடிச்சு துரத்தும் போது அவன் என்ன சொல்லுவானா, உங்க 3 பேர்த்தையும் நான் சும்மாவே விட மாட்டேன், என்னையே பின்னாடி அடிச்சிங்களா, உங்களை பின்னாடி என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடிடுவாங்க அங்கிருந்து. ஒன்னு என்ன பண்ணுவானா, ஒரு இடத்துல சூனியம் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அங்க உட்காந்துட்டு சுட சுட லட்டு சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அந்த 3 பேர்த்த பேயை வச்சு பின்னாடி செய்ய விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு ஒரு மந்திரம் சொல்லிட்டே இருப்பானா. கொஞ்ச நேரத்துல அவங்க ஒரு குட்டிச்சாத்தான் வந்துருவாங்க. அதுக்கிட்ட என்ன சொல்லுவானா, நான் சொல்றது கேளு, என்ன பின்னாடி அடிச்சவன்ல 3 பேர்த்தையும் நீ பின்னாடி செய்ய அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா குருவே நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டிச்சாத்தான் சிரிச்சுட்டே இருக்கும் போது அப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப ஹீரோடைய வீட்டுல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா ஹீரோ குளிச்சுட்டு வெளியே வருவான். அப்படி வெளியே வரும்போது அவன் ஒரு பாட்டு பாடிட்டே வருவான். என்னோட கனவோட ராணி நீ எப்ப வருவ அப்படின்னு பாடிட்டே இருப்பானா. பார்த்தா கீழே இருந்த அந்த குட்டி சத்தம் பேசுங்க, கனவோட ராணி வராது ராஜா தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, யாரா அவன் நான் பாடும்போது எதிர்பாட்டு பாடுறது அப்படின்னு சொல்லும்போது, மேலே பார்த்துட்டு இருக்காதடா கீழே பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி சத்தம் சொல்லுமா. உடனே அதை பார்த்த உடனே யார் நீ அப்படின்னு சொல்லும் போது, நீ என் குருவை அடிச்சல அதான் உன்னை பழி வாங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு டப்புன்னு அவன் பின்னாடி பக்கம் போயிட்டு அவனை செய்ய ஆரம்பிச்சிருங்க. உடனே அவனும் ஐயோ குட்டி சத்தம் என்னை பின்னாடி செய்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்திக்கிட்டே வெளியே வருவானா. உடனே பக்கத்து ரூம்ல இருந்த நம்ம ஹீரோனின் வந்து என்னடா ஆச்சு ஏன்டா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லும் போது அவளை பார்த்த உடனே சமாளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சேச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சும்மா தான் கத்திட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. உடனே அவன் ஃப்ரெண்டு அங்க வந்துருவாங்க. வந்தவன் என்னடா ஏதோ குட்டி சத்தம் பின்னாடி செஞ்சு சொன்னேன் அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல நம்ம ஹீரோனி ஆமா இவன் தான் கத்திட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லுவானா. எங்கிட்ட கேட்காதடா உள்ளதாண்டா ஒரு குட்டி சத்தம் செய்து அப்படின்னு சொல்லும் போது, டேய் என்னையும் செய்ய சொல்றா அப்படின்னு அவன் சொல்லுவானா. சீ உள்ள போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்தி விட்டதுக்கு அப்புறம் உள்ள போனவனே அந்த பேய்கிட்ட டேய் குட்டி சத்தம் எங்க இருக்க, நானும் வந்திருக்கேன் என்னையும் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது நான் அந்த குட்டி சத்தம் அங்க இருக்காதுங்க. உடனே இவனு 2-3 வாரம் கத்தி கத்தி பார்த்துட்டு சே என்ன மட்டும் ஏமாத்திட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் ஆகி வெளியே வருவானா. வெளியே வந்த உடனே நம்ம ஹீரோவும் அங்க போயிட்டு ஏன்டா டென்ஷனா உட்காந்துருக்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீ தானே சொன்ன உள்ள குட்டி சத்தம் இருக்கு அது நல்லா பின்னாடியே பண்ணுது அப்படின்னு சொல்லும் போது, ஆமா சொன்னந்தான் அப்படின்னு சொல்லுவானா. அப்புறம் ஏன் நான் கூப்பிடும் போது மட்டும் வரல அப்படின்னு இவன் கேட்பானா. அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவானா, டேய் நான் உண்மை தானே சொல்றேன், உண்மையாவே அங்க இருந்ததுடா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவன் சோகமா இருக்கும்போது பக்கத்துல இருந்து நம்ம ஹீரோன் என்ன பண்ணா அவன் தலையில அடிச்சுட்டு சீ என்ன பேச்சுடா பேசுற, நீ என்ன திருந்தவே இல்லையா அப்படின்னு சொல்லும் போது உடனே அவனும் சேச்சே நான் சும்மா விளையாட்டு தான் பேசுறேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. இப்படியே இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த நாள் தாங்க காட்டுறாங்க. இந்த மந்திரவாதி என்ன பண்ணோம்னா நேரா நம்மளோட ஹீரோட வீட்டுக்கிட்ட வந்துட்டு டேய் வெளியே வாங்கடா அப்படின்னு சொல்லி கத்தும் போது உடனே ஹீரோ எட்டி பார்த்துட்டு ஏன்டா நாய் மாதிரி கத்திட்டு இருக்க, இருடா கீழே வரேன் அப்படின்னு சொல்லும் போது கீழே வருவானா. உடனே அந்த மந்திரவாதி என்ன சொல்லணும்னா, சரி சொல்லு யாரை நேத்தி என்னோட பேய் பின்னாடியே பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே அவனை திரு திருன்னு முழிப்பானா. ஐயோ இவனுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கும் போது பக்கத்துல ஹீரோட ஃப்ரெண்டு அப்ப அந்த பேயை ஏவி விட்டது இவன் தானா, அப்ப இவன் உண்மைதான் சொல்லியிருக்கான், நம்மள்ட்ட தான் இவன் நடிச்சிருக்கான் போல அப்படி சொல்லும் போது நம்ம ஹீரோ என்னடா நேத்து அடி வாங்கினது நீ மறந்துட்டியா, நீ திரும்ப வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை துரத்தும் போது அந்த மந்திரவாதி அங்கிருந்து ஓடிடுவாங்க. உடனே ஹீரோ என்ன சொல்லனா, நீ திரும்ப என் கையில மாட்டினா உன்னை செஞ்சிரும் பாத்துக்கோ அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லிட்டு போவானா, நல்லா கேளு, அவனோட குட்டிச்சாத்தான் திரும்ப வரும், அது மறுபடியும் உங்களை யாராச்சும் ஒருத்தவங்களை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடுவானா. அதுக்கப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணனா உட்காந்துட்டு யோசிப்பாங்க, ஏன் இந்த குட்டி சாத்தான் நம்மள மட்டும் பண்ண மாட்டேங்குது, இப்ப ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிப்பான். உடனே யோசிச்சவன் என்ன சொல்லுவானா, அந்த மந்திரவாதி மாதிரி நாமளும் அந்த மந்திரத்தை சொல்லி அந்த குட்டி சாத்தானை வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதி சொன்ன அதே மந்திரத்தை இவனு சொல்லுவானா. சொன்ன உடனே அங்க அந்த குட்டி சாத்தான் வந்துருமா. வந்ததுக்கு அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ற, என்னையும் பின்னாடி பண்ணு அப்படின்னு சொல்லும் போது நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் வெயிட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி சாத்தான் நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு செஞ்சிருங்க. செய்ய செய்ய அவனும் கத்த கத்த இப்படியே இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப இந்த மந்திரவாதி என்ன கேட்பானா அந்த குட்டி சாத்தான்ட்ட, சரி சொல்லு யார யாரெல்லாம் நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அந்த குட்டி சாத்தான் என்ன சொல்லுன்னா, நான் அங்க இருந்த ரெண்டு பசங்களையும் செஞ்சேன், அதுல ஒருத்தவன் கதர்னா இன்னும் ஒருத்தவன் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அதுல ஒருத்தன் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும்போது சரி அந்த பொண்ணு செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இல்ல இந்த பொண்ணுங்கள்ட்டே நான் வச்சுக்க மாட்டேன், அவங்கள்ட்ட கொஞ்சம் தள்ளி இருப்பேன், ஏன்னா என்னுடைய குட்டிச்சாத்தா ஃபேமிலியில ஒரு பொண்ணுகிட்ட அப்படிதான் வச்சுக்கிட்டேன், அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துல இருக்கவங்க என் கையை பிடிச்சி உடச்சி விட்டாங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் சரி விடு அடுத்த முறை நீ கண்டிப்பா செய்யணும், ஏன்னா அவங்க என்ன பின்னாடி பண்ணியிருக்காங்க, ஸோ அதுக்கு நான் கண்டிப்பா அவங்கள பின்னாடி பண்ணி தான் ஆகணும் அப்படி சொல்லும் போது உடனே இது என்ன பண்ணுனா அந்த மந்திரவாதியை திட்டும், சரி உனக்காக நான் பண்றேன், ஆனா நீ இருந்தாலும் என்னை கொடுமைப்படுத்துற, கண்டிப்பா அடுத்த முறை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி சாத்தான் சிரிச்சிட்டே இருக்குமா. இதனோட ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. சீக்கிரமா இதோட செகண்ட் எபிசோடும் பார்த்தலாங்க. இத்தனோட வருது. நான் உங்கள் mister PJ. Thank you guys.